இந்த ஓடும் பொழுது இரண்டு விதமான மனநிலை இருக்கும், பாசிட்டிவ், நெகட்டிவ். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா, எவ்வளோ உடம்பு இருந்தா ஏன் போன தூக்கிட்டு ஓடுறியா அப்படின்ட்டு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எதை பத்தி யோசிக்காம போறோம் புட்டுங்கிறோம் அப்படின்ட்டு ஓடுவாங்க. இப்படி ஓடனா இவங்க நேர்மறை சிந்தனையோடு ஓடுறாங்கன்னு அர்த்தம், பாசிட்டிவ். ஒரு சில பேர் ஓடும் பொழுது ஓடும் பொழுது டக்கு டக்குன்னு மைண்ட்ல என்ன வரும், நம்ம இருக்கிறது எப்படி, அவன் இருக்கிறது எப்படி, கண்டிப்பா கத்தி வச்சிருப்பான், குத்திட்டானா, மூஞ்சி உடச்சிட்டான்னா, ஐயோ பயந்துட்டே ஓடுவாங்கங்க. இதுக்கு பேரு நெகட்டிவ், எதிர்மறை சிந்தனை. ஓகே, இப்போ அந்த திருடனை துரத்தியாச்சு. துரத்தி பக்கத்துல போய் அந்த செல்போனை புடுங்கணும்னு அந்த திருடன் என்ன பண்றான், என்னதான் உடம்பு இருந்தாலும் பயந்துட்டு செல்போனை கொடுத்துட்டு ஓடிட்டான். இப்போ செல்போன் நமக்கு கிடைச்சிருச்சு. உடனே நம்ம பத்து இல்ல, எவ்வளவு பெரிய ஆளு, துரத்தி பிடிச்சோம்ல, நாங்கெல்லாம் யாரு தெரியுமா அப்படின்னா இதுக்கு பேரு பெருமை. ஆமாங்க. இதே ஓடி துரத்தும் பொழுது அவன் வேகமா ஓடிட்டான், நம்ம கீழே விழுந்துட்டோம், எந்திரிச்சு பார்க்குற ஆளை காணோம், போச்சு செல்போன் போச்சு, நாற்பதாயிரம் ரூபா போன வாரம் தான் வாங்கினேன், டேட்டாஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு புலம்பி கஷ்டப்பட்டு அதவே நினைச்சிட்டு நாலு வருஷம் யார் வீட்டுக்கு வந்தாலும் போன வாரம் அந்த பார்க்கில் உட்காந்துருக்கும் போது ம் போச்சு போச்சுன்னு அப்படியே வயித்தெரிஞ்சு அழுது கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், இது ஒரு வகையான ஒரு கேரக்டர். புரிஞ்சுக்கங்க. செல்போனை ஒருத்தன் திருடிட்டு போகும் பொழுது கர்மா என்று ஏற்றுக்கொண்டு திரும்ப துரத்தாமல் இருப்பது ஒரு கேரக்டர். அதை துரத்தி புடுங்கணும் அப்படின்னு நினைச்சு ஓடுறது இன்னொரு கேரக்டர். ஓடும் பொழுது பாசிட்டிவா ஓடுறது ஒரு கேரக்டர், ஓடும் பொழுது நெகட்டிவா ஓடுறது ஒரு கேரக்டர். அதை நம்ம செல்போனை திரும்ப வாங்கணும் நம்ம பெருமைப்படுறது ஒரு கேரக்டர். கிடைக்கலன்னு ஒன்று வருத்தப்பட்டு நம்ம நாமே ஐயோ ஐயோ ஐயோன்னு அதுவே நினைச்சு நினைச்சு உடம்பையும் மனசையும் வருத்திக்கிறது ஒரு கேரக்டர். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் புரிஞ்சாதான் உங்களுக்கு கர்மா அப்படின்னா என்னன்னு புரியுங்க.